ஒதுக்குறோம். வாரத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க? புதன்கிழமை ஒரு நாள் பயானுக்கு ஒதுக்க போறீங்க, சனிக்கிழமை ஒரு நாள் புர்தா ஷரீஃபுக்காக ஒதுக்க போறீங்க. இன்ஷா அல்லாஹ் அதுல வந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தந்தருள்வானாக என்ற துவாவோட இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு இங்க குடும்ப மகிழ்ச்சிக்கான ஐந்து காரியங்கள். நம்ம குடும்ப மகிழ்ச்சியா இருப்பதற்கு அஞ்சு விஷயம் நம்மளுக்கு வேணும்னு கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை நம்ம சரிவர செய்திருந்தோம்னா குடும்ப வாழ்க்கை நம்மளுக்கு மகிழ்ச்சியாக அமையும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த ஐந்து விஷயமும் ஒன் பை ஒன்னா நேரம் எவ்வளவு நம்ம பரக்கத்து செய்யுமோ அதை நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். ஒன்னாவது, நம் உயிரை விட, நம்மளுடைய செல்வத்தை விட, நம் தாய் தந்தையை விட, நம் பிள்ளைகளை விட, நம் ஊரை விட, எல்லாத்தை விட நேசிக்கக்கூடிய தல நேசிக்கக்கூடியவர்கள் யாரு? நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம நேசிச்சிட்டோம்டா அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா குடும்பத்துல மகிழ்ச்சியை தர்றேன்னு தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம நம்பணும். ரசூல்லாவை நேசிக்கிறதுக்கும் குடும்ப மகிழ்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம குடும்பத்துல இருந்தா செல்வம் இருந்தா தானே நமக்கு மகிழ்ச்சி வரும், நம்மளுக்கு சொத்து சுகம் இருந்தா தானே மகிழ்ச்சி வரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது நம்ம ஈமானுடைய பலகீனம். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள்லாம் எப்படி நேசிச்சாங்க, அவங்கெல்லாம் எவ்வளவு முன்னேற்றத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம வரலாற்று நிறைய உண்டு. அதுல உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு அவங்களுடைய நேசம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. தன்னுடைய மாமனார் அவங்க வந்து விருந்துக்கு கூப்பிடுறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, அவங்கள அவங்க பின்தொடர்ந்து சஹாபாக்களும் போறாங்க. இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலடிகளை எண்ணிக்கிட்டே வர்றாங்க. அந்த நடந்து போறாங்க இல்லையா அடிகள், அதை எண்ணிக்கிட்டே வர்றாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறாங்க, எதுக்கு இதை எண்ணிக்கிட்டு வர்றாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப இந்த கால அடியை என்றாங்களே என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும்போது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க, வந்து அந்த அடி எத்தனை அடி நடந்து வந்தார்களோ அத்தனை அடிக்கு அத்தனை அடிமைகளை உரிமை விடுறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ வந்து ஒரு அடிமையை உரிமை விடுவதுன்னா எப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பணக்காரவங்களா இருக்கணும் ஒரு அடிமையை விடுறதா இருந்தாலே. ரசூல்லா எத்தனை அடி நடந்து போனாங்களோ அத்தனை அடிமை அடிமைகளை உரிமை விடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அவங்க மேல இருந்த அந்த நேசம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவு உங்களுக்கு தெரியும்.
அடிமைகள், அடிமையாக இருந்தவங்க, அவங்களுடைய தந்தை அடிமையாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அடிமையாக இருந்தாங்க. அதாவது அடிமைகள் மூணு வகையாக வச்சுருப்பாங்க. அப்போ உள்ள அரபு அரபு நாட்டு மக்கள்கள் மூணு வகையாக இருக்கும். அதாவது அடிமைகள்லையே அழகா கலராக பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க, ஒரு வகையாக வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, போகிற இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஜாமான் எடுக்கிறதுக்கு மற்ற எல்லா வேலை எதுக்குமே போகிற இடங்களுக்கு என்னுடைய அடிமையை பார்த்தியா எவ்வளோ ஹெல்த்தாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறது மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு ஒரு வகையான அடிமையை. இன்னொரு வகையான அடிமை எப்படி இருப்பாங்கன்றாக்கா நல்லா ஹெல்த்தாக இருப்பாங்க, அழகு குறைவாக இருப்பாங்க. அவங்கள என்ன செய்வாங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கு வச்சுருவாங்க. மூணாவது வகையான அடிமைகள் இருப்பாங்க, அவங்க பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்க மாட்டாங்க, ஹெல்த்தும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இவங்களெல்லாம் என்ன செய்வாங்க, காட்டு வேலைகள் செய்கிறதுக்காண்டி வச்சுருவாங்க. காட்டு வேலைகள்னா ஒட்டகம் மேய்க்க, ஆடு மேய்க்க, விவசாயங்கள், பேரிச்சம்பழ தோட்டங்களை பார்க்க, அந்த மாதிரி வேலைகள், கடினமான வேலைகளையும் கொடுத்து அவங்கள என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள விட்டே புறக்கணிச்சு தனியாக வச்சிருவாங்க. அப்படி வைக்கப்பட்டவங்க தான் அலி நம்மளுடைய பிலால் ரலியல்லாஹு தஆலா. அப்படி இருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல ஈமானை வந்து சொல்லிட்டாங்கங்கிற காரணத்துக்கு இன்னும் பார்க்கல, ரசூல்லாவை பார்க்கல, பார்க்காம என்ன செய்யறாங்க, ஈமான் கொண்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமாவை சொன்ன அந்த நிமிடத்துல இருந்து யா அஹதுங்கிற அந்த ஒரே திருநாமத்தை அடுத்து அடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொன்னதுனால அவன் அபிஜகலும் அவன் அடிமையை வச்சிருந்த உத்துபாவும் என்ன என்ன சித்திரவதைகள் படுத்தினான். படுத்தினதுல அதுல இருந்துதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தான் உரிமை வாங்கினாங்க. உரிமை வாங்கினவங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்தினால கிடைக்கக்கூடியது என்ன தெரியுமா? சொர்க்கத்துல முதல்ல நுழையக்கூடிய பாக்கியம். சொர்க்கத்துல முதல்ல நுழையக்கூடிய பாக்கியம். இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க அவங்க மகிழ்ச்சிக்கு இதை விட காரணம் வேணுமா?